Taste Daily. Taste the Daily.
சென்னையில் சவாரி ஏற்றுவதில் ஏற்பட்ட தகராறில் பெண் ஆட்டோ ஓட்டுநரை கொடூரமாக தாக்கிய CCTV காட்சிகள் வெளியாகியுள்ளது. சென்னை 1000 விளக்கு பகுதியைச் சேர்ந்த மூக்காயி கணவரை பிரிந்த நிலையில் ஆட்டோ ஓட்டி வருகிறார். வடமாநில நபர்கள் தங்குவதற்கு அறை வேண்டும் என கேட்டதன் பேரில் தனக்கு தெரிந்த விடுதிக்கு தனது ஆட்டோவில் அழைத்து வந்துள்ளார். அப்போது அதே பகுதியைச் சேர்ந்த ஆட்டோ ஓட்டுநர் கண்ணன் தான் பேசிய சவாரியை ஏன் அழைத்து வந்தாய் என வாக்குவாதத்தில் ஈடுபட்டு ஆபாசமாக திட்டி தாக்கியுள்ளார். இதையடுத்து மூக்காயி புகார் அளித்த நிலையில் கண்ணன் தலைமறைவானதாக கூறப்படுகிறது. ஸ்டாலின் ஆட்சியில் பெண்களுக்கு பாதுகாப்பற்ற சூழல் நிலவுவதாக பொதுமக்கள் குற்றம் சாட்டுகின்றனர்.
சென்னை குரோம்பேட்டை அரசு மருத்துவமனையில் மருந்து மாத்திரை வழங்கும் இடத்தில் மருந்தாளுநர்கள் இல்லாததால் பொதுமக்கள் அவதிக்குள்ளாகினர். இந்த மருத்துவமனையில் 1000த்திற்கும் மேற்பட்டோர் வெளிநோயாளியாக சிகிச்சை பெற்று வரும் நிலையில் புறநோயாளிகள் சீட்டு வழங்கும் இடத்தில் ஒரே ஒரு ஊழியர் மட்டுமே இருப்பதால் நோயாளிகள் நீண்ட நேரமாக வரிசையில் காத்திருக்கும் அவல நிலை ஏற்பட்டது. அதேபோன்று மாத்திரை மருந்து வாங்க செல்லும் இடத்திலும் மருந்தாளுநர்கள் இல்லாததால் அங்கும் பல மணி நேரம் காத்திருந்து சிரமம் அடைந்தனர். இதுகுறித்து மருத்துவர்களிடம் கேட்டாலும் அலட்சியம் காட்டுவதாகவும் திறனற்ற ஸ்டாலின் அரசின் அமைச்சர் Ma. Subramanian திறனற்று இருப்பதாகவும் குற்றம் சாட்டும் பொதுமக்கள் ஓபி சீட்டு வழங்கும் இடத்திலும் மருந்தகத்திலும் கூடுதல் பணியாளர்களை பணியமர்த்த வேண்டும் என்று கோரிக்கை விடுத்துள்ளனர்.
சென்னை அசோக் நகரில் சாலை ஓரங்களில் தேங்கி நிற்கும் கழிவு நீரால் டெங்கு காய்ச்சல், வயிற்றுப்போக்கு போன்ற பல்வேறு உடல் உபாதைகளுக்கு ஆளாவதாக பாதிக்கப்பட்ட மக்கள் குற்றம் சாட்டியுள்ளனர். அசோக் நகர் 1வது, 2வது, 15வது சாலை உள்ளிட்ட பல்வேறு சாலைகளில் கடந்த 2 மாதங்களுக்கு மேலாக சாலையோரங்களில் ஆங்காங்கே கழிவுநீர் தேங்குவதாக அப்பகுதி மக்கள் குற்றம் சாட்டுகின்றனர். இங்கு பாதாள சாக்கடையில் ஏற்படும் அடைப்பினை முறையாக அகற்றுவதில்லை என்றும் இதனால் தினமும் கழிவுநீர் தேங்கி சாலைகளில் வழிந்தோடுவதாகவும் துர்நாற்றம், காய்ச்சல், இருமல், வயிற்றுப்போக்கு போன்ற உபாதைகள் ஏற்படுவதாகவும் அப்பகுதி பொதுமக்கள் வேதனை தெரிவிக்கின்றனர். இதுகுறித்து பலமுறை புகார் அளித்தும் திறனற்ற மாநகராட்சி அதிகாரிகள் நடவடிக்கை எடுப்பதே இல்லை என்றும் மக்கள் குற்றம் சாட்டுகின்றனர்.
மக்களுக்கு வந்து ஜுரம் வருது, என் பிள்ளைங்களுக்கு வயிற்றால போகுது, மஞ்சா காமாலை ஜுரம் அடிக்கடிக்கு நாங்கள் தூக்கின்னு ஓடுறோம் நலவாழ்வுக்கு ஹாஸ்பிட்டலுக்கு, பில்லர் ஹாஸ்பிட்டலுக்கு. இந்த மாதிரி போகிறதுனால மக்களுக்கு ரொம்ப பாதிப்பு. இந்த வழியாக சாக்கடை தண்ணி அப்படியே பீச்சு மாதிரி ஓடும், கூவாறு மாதிரி ஓடும், ஏரி அப்படியே தங்கி நிற்கிற மாதிரி நிற்கும். எங்களால் போய் வர முடியல, ஒரே சிரமமாக இருக்குது.
கழிவு தண்ணியும் சேர்ந்து தான் வருது. இதில் வந்து பார்த்துட்டு போகிறாங்க, நான் நடவடிக்கை எடுக்கிறேன்றாங்க, மறுபடியும் ஒன்றுமே செய்யறதே கிடையாது. இப்படியே தான் இருக்குது. அது டெங்கு காய்ச்சல்லாம் வருது, ஒரே குழந்தைங்களாம் ஜுரம் அடிக்குது.
என்ன பிரச்சனை இருக்குது இதனால?
எனக்கே காலில் சேத்து புண், நடக்கவே முடியல. நான் வீட்டு வேலை தான் செய்கிறேன். நான் என்னால் இதை தாண்டி தான் நான் வீட்டுக்கு போகணும். என்ன பண்ணுறதுன்னே தெரியல. எத்தனை முறை சொன்னாலும் கேட்கவே மாட்றாங்க அவங்க.
திருவண்ணாமலை மாவட்டம் செய்யாறு அருகே 10 லட்சம் ரூபாய் மதிப்பீட்டில் கட்டப்பட்ட மேல்நிலை நீர்த்தேக்க தொட்டி 3 ஆண்டுகளாக பயன்பாட்டிற்கு வராததால் கிராம மக்கள் அவதியடைந்துள்ளனர். நாட்டேரி கிராமத்தில் பயன்பாட்டிற்கு கொண்டுவரப்படாத நீர்த்தேக்க தொட்டி புறாக்கள் முட்டையிட்டு பறவைகளின் கூடாரமாக மாறியுள்ளது. மக்களின் வரிப்பணத்தை வீணடித்து வரும் ஸ்டாலின் அரசின் வட்டார வளர்ச்சி அலுவலகத்தில் பலமுறை புகாரளித்தும் அதிகாரிகள் எவ்வித நடவடிக்கையும் எடுக்கவில்லை என கிராம மக்கள் குற்றம் சாட்டுகின்றனர்.
இந்த ரெண்டு முறை செக் பண்ணாங்க பாரு, அதான் வந்தது தண்ணி. அது மேல்பட்டு யாரும் அதை பற்றி கண்டுக்கல. ஆஃபீஸர் சொன்னாலும் பார்க்கலான்றாங்க. அது வேறு நிலைமையா போச்சு. இது என்னன்னா கண்டுக்காத அப்படியே விட்டுட்டாங்க.